நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், சண்டிலிப்பாய் ஐயனார் கோயில் வீதியில் வந்து ஒரு 33 பரப்பு சுத்து மதில் காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காணி சம்பந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சண்டிலிப்பாய் சந்தியில் இருந்து சங்கான வீதியில் வந்து அனிதா ஃபுட் சிட்டி கிட்ட வந்து ஐயனார் கோயில் வீதின்னு சொல்லியிருக்கு. அந்த ஐயனார் கோயில் வீதியில் சரியாக 500 மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி இருக்குது. இந்த காணியின் பாதையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தார்பாதை தான். சண்டிலிப்பாய் சந்தியை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சரியாக 1.1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இருக்குது. இந்த காணியிலேருந்து 1.25 கிலோமீட்டர் தூரத்துலேயே சகல வசதிகளும் இருக்குது. பெட்ரோல் ஸ்டேட், பிரதேச சபை, ஃபுட் சிட்டி, வெட்டிங் ஹால் எல்லாம் வந்து 1.25 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இருக்குது. இதுதான் வந்து நாங்கள் பார்க்க போகிற காணி. சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 33 பரப்பு காணி வந்து இதில் இருக்குது. ஃபுல்லாக வந்து சுத்து மதில் அடிச்சிருக்கணும். இந்த காணியை சுற்றி வந்து ஃபுல்லாக வந்து சுத்து மதில் அமைச்சிருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 10 தென்னை கிட்ட நிற்கிது, 4-5 மாமரம் நிற்கிது. குழாய் கிணறு வசதி, கரண்ட் வசதி எல்லாமே வந்து இந்த காணிக்குள்ள வந்து இருக்குது. நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கோ அல்லது வந்து பெரிய அளவிலான பண்ணை செய்கிறதுக்கோ வந்து இந்த காணி வந்து சரியான ஒரு அமைவிடமாக இருக்கும். இந்த காணிக்கு ஓனர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னா வெறும் 9 லட்சம் தான் சொல்கிறேன். உங்களுக்கு எதையும் சுத்த மதில் அடிக்கணும்னு சொல்லி சொன்னால் இப்போ எவ்வளோ முடியுமான்னு தெரியும். இந்த காணிக்கு ஓனர்கிட்ட விலை பார்த்தீங்கன்னா 9 லட்சம் தான். நீங்கள் இது மேலதிகமான இந்த காணி சம்மந்தமான டீட்டெயில்ஸை நீங்கள் அறியணும்னு சொல்லி சொன்னால் இந்த டிஸ்பிளே இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த காணி சம்மந்தமான மேலதிக விவரங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியின் கேட் வரைக்கும் தார் ரோட் வருது. இந்த ஒரு பக்கம் வந்து தார் ரோட் வந்து போகுது. இந்த முதல்ல சுற்றி வந்து தார் ரோட் போகுது. ஆனால் இந்த காணி வந்து பிரித்து கொடுக்க மாட்டோம்னா ஃபுல்லாக தான் கொடுப்பினோம். நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் சேர்ந்து வாங்குறேன்னு சொல்லி சொன்னால் கூட நீங்கள் ரெண்டாக பிரித்து கொள்ளக்கூடிய மாதிரி வசதி இருக்குது. மற்றபடி இந்த காணி வந்து ஃபுல்லாக தான் கொடுப்பினோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரோட் வந்து இதுக்கு இந்த மதுரைக்கு பின்பக்கம் வந்து ரோட் தான் போகுது, தார் ரோட் தான் போகுது. கரண்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் ஈஸி. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ரெண்டாக பிரித்து கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும் இந்த காணி.